நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், ஒரு ஐயம். ஐயம்னா ஒரு பயம். வீட்டில் இறைவனோட விக்கிரகத்தை எந்த அளவில் வைக்கணும், அந்த மாதிரி இறை விக்கிரகம் வைக்கலாமா, இல்லை போட்டோலேயே வழிபாடு பண்ணா நல்லா? இறை விக்கிரகம் வச்சா ஒவ்வொரு நாளும் அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணுமா, இல்லை இப்போ அபிஷேகம் அலங்காரம் பண்ணணுமா, இப்படிலாம் நிறைய கேள்விகள் நேர்லையும் சரி கமெண்ட்லையும் சரி நமக்கு வந்துட்டு இருந்தது. கஸ்டமர் வந்து நேரில் வந்து சார் நீங்கள் இதை பற்றி பேசியே தான் ஆகணும் அப்படின்னு கேட்டதுனால இன்னைக்கு இந்த பதிவில் இறை விக்கிரகத்தை வீட்டில் வைக்கிறதுனால என்ன நமக்கு பலன் கிடைக்கும், அதுவும் குறிப்பாக ஒரு அம்பாலை வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டு. நிறைய அம்பாள் இருந்தாலும் ஒவ்வொரு அம்பாளை பற்றி நான் சொல்ல இருந்தாலும் இந்த அம்பாள் மூலியமாக நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும், அந்த அம்பாளை எந்த உலோகத்துல பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பதிவு. நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டரும், மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இது நார்மலான ஆன்மீக கடை கிடையாது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் முறைப்படி குருமார்களின் ஆசியோட ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இந்த சிருஷ்டி ஒளியை தேடி வரவங்களோட ஃபேஸ் ரீடிங் பார்த்து அவங்களோட நியூமராலஜி பிரகாரம் அவங்களோட எண் கணிதம் மூலியமாக அவங்களோட பிரச்சனை என்னன்னு அறிஞ்சு அதோட ஆணி வேரோட நம்ம பிடுங்கி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கினா கூட அவங்களுக்கு முழு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இங்க ரிப்பீட்டட் கஸ்டமர் தான், பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஒரு கடையில போய் பொருள் வாங்கி அதுக்கு நம்ம மந்திர உச்சாடனங்களும் அதுக்கு நம்ம உருவேத்துறதும்ன்றது இப்ப இருக்கிற கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். ஆனா குரு பரம்பரையில தத்த பரம்பரையில வரக்கூடிய எங்க குருமார்களின் ஆசியோட நிறைய விஷயங்களை நாங்க தொடர்ந்து நம்மளோட ஆலயத்துல வச்சு பூஜித்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எக்கச்சக்க பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்களா நீங்களும் மாறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. புவனத்தை ஆளும் புவனேஸ்வரி, லோக மாதா ஜெகஜனனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தாவது இந்த புவனேஸ்வரியை மட்டும்தான் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. லோக மாதா அம்மா அப்படின்னு இவ்வளவுதான் சொல்லுவாங்க. சண்டி ஹோமம் இருக்கிறதுலே மிகவும் சக்தி வாய்ந்த ஹோமம். பதிமூணு அத்தியாயம், எழுநூறு ஸ்லோகம், பதினோராவது அத்தியாயம் புவனேஸ்வரி அத்தியாயம். நம்ம திருமாங்கல்யம் பண்ணும் பொழுது சொல்லக்கூடிய அந்த மங்களமான அந்த மந்திரங்களே அதில் தான் வருது. நமஸ்கார அத்தியாயம் சொல்லுவாங்க. கைகூப்பி வணங்கக்கூடிய நம்மளை உயர்த்தக்கூடிய இறைவனின் அனுகிரகத்தை தரக்கூடிய அந்த புவனேஸ்வரி லோகமாதா. அதாவது பாலா திரிபுர சுந்தரிக்கு அடுத்த சொரூபம் வந்து புவனேஸ்வரி தான். அதுக்கு அடுத்த சொரூபம் தான் சோடாட்சி.
இந்த புவனேஸ்வரி வந்து பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்பொன்ல பண்ணியிருக்கிறோம். முறையா இந்த அம்பாளுக்கு ஜலவாசம், சொர்ணவாசம், தானிய வாசம்லாம் பண்ணலை. முழுக்க முழுக்க மூலிகை வாசம் பண்ணியிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் ஜலவாசம், சொர்ணவாசம், தானிய வாசம் பண்ணுவாங்க. ஆனால் சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட் மூலிகை வாசம் தான். இந்த மூலிகை வாசத்துல வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம கோவில்ல புவனேஸ்வரி மூல மந்திர ஜபஹோமம் பண்ணியிருக்கு. அதாவது அம்பாளோட ஓராண்டு பூர்த்தியில நிறைய பேர் வந்து கலந்துருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ஆகுதி கொடுத்தாங்க. முப்பத்தி ஆறாயிரம் தடவை அம்பாளோட மூல மந்திர ஜபம் ஹோமமா பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு பிரத்யேகமா உட்காந்து அந்த மாதிரி ஹோம அந்த மூல மந்திர ஜப உரு கொடுத்துருக்குறாங்க, பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அம்பாளை வீட்டில் வைக்கலாமான்னு கேட்டோம்னா ஓர் அடிக்கு மேலே, அதாவது ஒன்றரை அடின்னு சொல்லுவாங்க, அந்த ஒன்றரை அடிக்கு மேலே தான் வீட்டில் விக்கிரகம் வைக்கக்கூடாது. ஆனால் எல்லா விக்கிரகத்தையும் வீட்டில் வைக்கலாம். அவங்க விரும்பினாதான் அந்த ரூபத்துல அந்த உயரத்துல நம்ம வீட்டுக்கு வர போறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான உங்களுக்கு நடராஜர் விக்கிரகம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு தினமும் பூஜை புனஸ்காரங்க பண்றாங்க கேட்டீங்கன்னா கிடையாது. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான குத்து விளக்குகள் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு தினமும் விளக்கேத்திக்கிட்டு இருக்காங்கன்னா கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா சில பொருட்கள் வீட்டுல இருந்தாலே பல வைப்ரேஷன்ஸை நம்ம உணர முடியும். இந்த புவனேஸ்வரி மாதா புதுக்கோட்டையிலையும் பூஜை பண்ணப்பட்டது. மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தான் தோன்றி ஆலயத்தில் இருக்கிற புவனேஸ்வரி கஷேத்திரத்துல சண்டி ஹோமத்துல வச்சு பூஜை பண்ணப்பட்டது. மூலிகையிலால உரு கொடுக்கப்பட்டது, மந்திர உரு ஏற்றப்பட்டது. இந்த புவனேஸ்வரி மாதா இடத்துல நீங்க பக்தி சிரத்தையோட உங்களோட விருப்பத்தை கேட்டீங்கன்னா ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் புவனத்தை காக்கக்கூடிய இந்த கலியுகத்தை ரீக்ரியேட் பண்ணிய யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் இருக்கும் சொன்னவதான் புவனேஸ்வரி. புவனத்தை ஆளும் புவனேஸ்வரி கருணை விழிகொண்டு என்னை ஆதரி அப்படிதான் அதோட வரியே. அவளோட கருணை பார்வை பட்டாலே வேதங்கள், இதிகாச புராணங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சகல செல்வங்களும் பெயர் புகழ் அந்தஸ்து அனைத்தையும் தரக்கூடியவதான் புவனேஸ்வரி. இந்த புவனேஸ்வரியே தலைமுறை தலைமுறையாக குரு பரம்பரைகளாக ஆராதனை செய்யப்பட்ட குரு வழியில இருந்து பெறறோம் அப்படின்னோம்னா பல யுகங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த விக்கிரக ரூபத்துல அம்பாள் நம்ம இல்லத்தை நாடி வருவா. இப்போ இந்த விக்கிரகம் ரூபத்துல அம்பாள் வரா. அந்த விக்கிரகத்தை நல்லா கூர்ந்து பாருங்க, அவ்வளவு ஒரு அழகா இருக்கும், நேர்த்தியா பண்ணியிருப்பாங்க. இந்த விக்கிரகத்தை இவ்வளவு நேர்த்தியா யாராலையுமே பண்ண முடியாது. அந்த ஐம்பொன்னுல நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க. ஐம்பொன் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். அதோட பலன் வந்து அளப்பரியது, என்னென்னைக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ அபிஷேகம் பண்ண விருப்பம் உள்ளவா, காலையில ஜலத்தை விடுங்க, அதாவது தண்ணியில அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர்ல அபிஷேகம் பண்ணலாம், சந்தனத்துல அபிஷேகம் பண்ணலாம், வஸ்திரம் சாத்தலாம் அம்பாளுக்கு, தாலி போட்டுட்டு அழகா வீட்டுல நீங்க நித்தியப்படி பூஜை பண்ணலாம். நெய்வேத்தியமா சுத்த அன்னம் பண்ணலாம். சுத்த அன்னம்னா சாப்பாடை வடிச்சதுக்கு அப்புறம் சுட சுட புகை வருது இல்லையா, அதுல ஒரே ஒரு துளி நெய் விட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணால் போதுமானது. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்துல ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பொருட்களை வச்சு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணா போதுமானது. அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்காமாலா அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு நூத்தி எட்டு போற்றிகளை படிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆராதனை பண்ணலாம். இது வந்து விசேஷமானது. இல்லைங்க அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில அம்பாளை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது அம்பாளுக்கு பீடம் வந்து அத்தி பீடத்துல வாங்கிக்கோங்க. அத்தி பீடத்து மேல அம்பாளை நீங்க வச்சுட்டீங்க, பிரதிஷ்டை பண்ணிட்டீங்க, இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா அம்பாளோட தன்மை அப்படியே இருக்கும். பூஜை பண்ணனாலும் பிரச்சனைகள் வராது. பூஜை பண்ணாலும் சரி பண்ணனாலும் சரி அம்பாளோட அனுகிரகம்ன்றது என்னைக்கும் உண்டு. வீட்டுல வந்த இந்த அம்பாள் வீட்டுக்கு வரா அப்படின்னு சொன்னாலே முடிவு பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தை கொடுக்கறதா அம்பாள் வரா. ஏன்னா குருவால பூஜை பண்ணப்பட்டு குருவருளோட திருவருள் நம்ம ஆலயத்துல வச்சு மந்திர உரு கொடுத்து இங்க சிருஷ்டி ஒளி மூலியமா வருது. ரொம்ப நம்ம கோயிலுக்கு போனாலும் இந்த விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணி தான் கொடுப்பாங்க. இங்க சிருஷ்டி ஒளியிலும் பூஜை பண்ணி தான் வந்திருக்கு. ஸோ அப் அவ்வளோ ஒரு அற்புதமானது. ஸோ பிராஸ்ல வாங்குறதுக்கு ஒரு தன்மை உண்டு, வெள்ளியில வாங்குறதுக்கு ஒரு தன்மை உண்டு, கோல்டுல வாங்குறதுக்கு ஒரு தன்மை உண்டு. ஐம்பொன்னுன்ற பொழுது உங்களுக்கு அளப்பரிய பலனை அள்ளி தரக்கூடியது. காலகாலமாக, அதாவது தலைமுறை தலைமுறை தாண்டியும் குடும்பத்தார் பூஜிக்கக்கூடிய ஒரு அளவுல தான் இருக்கு. ஸோ புவனேஸ்வரி அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா அங்குசம் பாசம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு ரெண்டு அபய அஸ்தத்தோட ஒரு கால் மடிச்சு ஒரு கால் தொங்க போட்டு பாத்தீங்க பாத்தீங்கன்னா கமலத்து மேல அம்பாள் உட்காந்துருக்கா. உடனே எழுந்திருச்சு வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய அமைப்புல தான் அம்பாள் இருக்கா. சிவஸ்வரூபிணி, அதனால தான் பிறை நிலையோடு இருக்கு. வாழ்க்கையில ஏறு முகம் மட்டும்தான் இருக்கும், என்னைக்கு இறங்கு முகம் இருக்காது. திருவாச்சியோட அவ்வளவு அற்புதமா பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி விக்கிரகத்தை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இந்த மாதிரி விக்கிரகத்தோட அனுகிரகத்தை நீங்க எங்கேயுமே பெற முடியாது. அம்பாளோட விக்கிரக சுரூபமா இல்ல, பரிபூர்ணமா இருக்கிறா. இந்த அம்பால நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம தான் பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த அம்பாலும் பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் பண்ணி பூஜை பண்ணி வச்சிருக்கோம். வேணுன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணும்பொழுது உங்க பேர் ராசி நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணி கோவில்ல இருந்து தான் நாங்கள் கொரியர் பண்ணுவோம் சிருஷ்டி ஒளி வாயிலாக. இல்லை நேரில் வந்தீங்கன்னா இந்த பொருளை வாங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போய் நீங்கள் பூஜை பண்ணி தான் நீங்கள் எடுத்துட்டு போகணும். எதனாலனா இப்போ நான் அங்கே பூஜை பண்ணி வச்சிருந்தாலும் மறுபடியும் உங்கள் கையில் கொடுக்கும் பொழுது அம்பாள் சகல ஐஸ்வர்யத்தோட உங்கள் வீட்டுக்கு வரணுன்றதுக்கு இதை நாங்கள் பண்ணுறோம். ஸோ இந்த அம்பாளை வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி உங்கள் வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களும் பெறணும்னு எங்கள் குருவோட இதில் வந்து இப்போ தாழ் பணிந்து நான் வேண்டிக்கிறேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.